இது வந்து கோவா கேங் இல்ல, இது புள்ளி கேங்கை விட மிக மோசமான கேங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த மாயா பூர்ணிமா எல்லாம் சௌந்தர்யா ஜாக்லினோட கம்பேர் பண்ணிக்கல எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள நேத்து எபிசோட்ல இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, ராயன், ராணவுக்கு வந்து பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு. அது என்ன அப்படின்னா ஒருத்தனை டைரக்டா மிரட்டுற மாதிரியே கிடக்கு, அசிங்கப்படுத்துற மாதிரியே இருக்கு. அப்ப பிக் பாஸ்ன்றது ஒரு இப்ப கமல்ஹாசன் அவர்கள் இருந்து இப்ப விஜய் சேதுபதி அண்ணா தமிழ்ல வரைக்கும், இப்ப சல்மான் கான் அவர்கள் ஹிந்தியில வரைக்கும் சொல்றது பிக் பாஸ்ல அஞ்சு வயது குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குறாங்க அப்படின்னு. அப்ப இவங்களுடைய அந்த குரூப்பிசம் வந்து என்ன அப்படின்னா, ஓகே நீங்களும் உங்களோட இடத்துல குரூப்பிசத்தை பண்ணுங்க, ராணவ் போன்ற ஆட்களை வந்து மிரட்டுங்க, ஃபன் என்ற பேர்ல இப்படி பண்ணுங்கன்ற மாதிரி தான் இருக்கு. அதற்கு எதிர்ப்புகள் நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவனை அடிக்கணும், அடிக்க ராணஃபை அடிக்கணும், மிரட்டணும் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் வந்து சிலது கட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதை பத்தி ஒரு பார்வை ஒண்ணு. முத்துக்குமரன் அவர்கள் வந்து இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீமை பத்தி நேத்து வந்து பேசியிருக்காரு. நான் இதற்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டேன், அதுல இந்த வார்த்தைகளை விட்டுட்டேன். இப்பதான் சோசியல் மீடியால அது வந்து வைரல் ஆகுது. மெமிகளும் சரி வீடியோக்களும் சரி மக்கள் வந்து வைரல் பண்ணி கொண்டிருக்காங்க, பார்க்க அழகா இருக்கு. சரி, அது என்ன விடயம்ன்றதை பார்த்துலாம். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் இப்போ ராணவை ரீட் பண்ற விதம், சாச்சனாவை ரீட் பண்ற விதம், அதே நேரத்தில் இந்த சௌந்தர்யா, இந்த ஜாக்லினு, ராயனு, இந்த கோவா கேங் அப்படின்றதுகள் ரீட் பண்ற விதத்தை வச்சு மக்கள் ஒரு குறும்படம் போட்டிருக்காங்க. இதுதான்டா முத்துக்குமரன், எங்களோட முத்து, எங்களுடைய சொத்து அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவல்ல ஒரு ஆர்டிக்கல் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அதை பத்தி ஒரு பார்வை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நான் ஏன் இப்ப கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா பல பேர் விலை போயிட்டாங்க, உண்மையான அப்டேட் வராது. ஆ அன்அஃபிஷியல்ல இருக்கிற ஓட்டை வச்சு முத்து கூட ஓட்டே இல்லாத, ஒஃபிஷியலி ஓட்டே இல்லாத சௌந்தர்யாவோட கம்பேர் பண்ணி இத்தனை வாரங்கள் கொண்டு போயிருக்காங்கன்னா நினைச்சு பாருங்க எவ்வளவு தூரம் காசுக்கு அடிமைகளா இந்த பிக் பாஸ் அப்டேட் கொடுக்குறவங்க, பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க இருந்திருக்காங்கன்னு. ஆ முத்துக்கு கிட்ட கூட இந்த சௌந்தர்யாவை ஜாக்லினோ வர முடியாது, சொல்லப்போனா டாப் த்ரீல கூட இல்லை ஒஃபிஷியலி. அப்ப அப்ப எவ்வளவு தூரம் இந்த பணத்துக்கு வேலை செய்யற கூட்டம் வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்க. சரி, ஓகே, அப்படி இருக்கக்குள்ள முதலாவது விடயம் முத்துக்குமரன் அவர்கள் வெர்சஸ் இந்த கோவா கேங் அப்படின்னு ராணவ சாச்சனாவை இவங்களை வந்து இந்த கோவா கேங்ல இருக்க எல்லாமே ரீட் பண்ற விதத்தை பாருங்க. முக்கியமா இந்த சௌந்தர்யா, இந்த ஜாக்லின், இவன் இந்த சௌந்தர்யா எல்லாம் மக்கு பையா, உனக்கு என்ன தெரியும், அதிக பிரசங்க பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒண்ணு வந்து அந்த பர அந்த அப்பன் காசு சேர்த்து வச்சிருப்பான், தாத்தா அவன் காசு இருக்கு. அப்ப இதுங்க வந்து எதுவுமே உழைச்சிருக்காரு, அந்த காசுலயே தின்னு அந்த காசுலயே வளர்ந்து அவங்களுடைய செல்வாக்கு மூலமே இந்த ஷோக்கு வந்திருக்கு. அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்தவங்களுடைய கஷ்டம் தெரியாது.
உழைப்போட அருமை தெரியாது. அவனும் மனுஷன் தான், உழைப்பை போட்டு தான் வந்திருக்கான், ஃபியூச்சருக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னு தெரியாது. அப்ப அதுங்களோட வார்த்தை பிரயோகம் எப்படி இருக்கும், நடத்தை எப்படி இருக்கும், செயற்பாடு எப்படி இருக்கும் அப்படி என்பதற்கு சொன்னாக்கா சாரி Soundariya அந்த அம்மாவோட நடவடிக்கைகளும் பேச்சு பழக்க வழக்கங்களும் வந்து காமிக்கும். அதே போலதான் ஜாக்லின். ஒரு ஒரு நபர் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்தா அந்த ஷோக்கு வந்து உண்மையா இருப்பாங்க. இந்த ஜாக்லின் எல்லாம் சிபாரிசு ரெக்கமெண்டேஷன்ல வந்தது. அப்ப அது ஷோக்கு முல்ல டாஸ்க்குக்கு உண்மையா இல்ல, ஷோக்கு உண்மையா இல்ல, ஏன் அவங்களுக்கே உண்மையா இல்ல, பக்கா ஃபேக்கு. அப்ப அந்த ஃபேக்கான நபர் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களை மதிக்க மாட்டாங்க. Raanav கிட்ட அவங்க நடந்துக்கிட்ட முறை, சாச்சனா கிட்ட அவங்க நடந்துக்கிற முறை, ஆறு ஜாம் போத்தல நாலு ஜாம் போத்தல எடுத்து போட்டு மனசாட்சி இல்லாம பேசாம இருந்த ஒரு ஆள் தானே ஜாக்லின். அடுத்தது ராயன். அதாவது சில பேருக்கு இருக்கு, அறிவானவங்களா இருந்தா கூட பெண்களோட இருந்தா ஹீரோன்ற நினைப்பு வந்துடும். அது ஒரு மயக்கம் மாதிரி. அந்த மயக்கத்துல இருக்கவங்களும் அடுத்தவங்களை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ஹீரோ இல்ல, இவர் நெரிச்சு கொண்டிருக்கிற போல இருக்கு, விதவிதமான ஆடைகளும் வெள்ளத்தோலும் இருந்தா மக்கள் ஹீரோவா பார்ப்பாங்கன்னு. அப்படி பார்த்தா இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா வேற யாரும் நின்று இருக்கணும். மக்கள் மனசையும் திறமையும் தான் பார்ப்பாங்க, சரியா? ஸோ அப்ப இவங்க எல்லாம் வந்து சாச்சனா அவர்களையும் சரி, Raanav அவர்களையும் சரி, இவங்களுக்கு கீழே அந்த வயது கம்மியானவர்கள் இல்ல இந்த ஒவ்வொரு வீக்கெண்டுமே அந்த கைதட்டல் வராம இருக்கிற நபர்களை எப்படி ரீட் பண்றாங்கன்றத நம்ம பார்த்துட்டோம். அதே நேரத்துல இங்கதான் முத்து படிப்பிக்கிறார் பாடம். Muthukumaran அவர்கள் சாச்சனாவை நடத்துற விதம், Raanav நடத்துற விதம், யாரா இருந்தாலும் மனுஷனை மனுஷனா பாக்குறாரு. தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்றத போல அடுத்தவங்களை முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அது அவருடைய பேச்சிலும் வழக்கிலும் வந்து தெரியுது. இதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் பார்க்க முடிஞ்சது நேற்று நைட்டு. மனிதத்தன்மையை முத்துவிடம் மட்டுமே பார்க்க முடிந்தது Bigg Boss Tamil இல் என்ற மாதிரி ஒருத்தங்க வந்து போட்டிருந்தாங்க. சிறப்பா இருந்துச்சு. நான் சொன்னேன்ல, இந்த பிக் பாஸ்ல வின் பண்றதுக்கு பணமோ இல்ல அதிகார பலமோ தேவையில்லை, நல்ல குணம் போதும். அது முத்து காமிக்கிறாரு. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Muthukumaran அவர்கள் இந்த சௌந்தர்யாவோட பிஆரை பத்தி வெளிச்சம் போட்டு காமிச்சிருப்பாரு. நேற்று நைட்டு லைவ்ல வந்து Muthukumaran அவர்கள், சாச்சனா அவர்கள், மஞ்சரி அவர்களுக்கு இடையில ஒரு கான்வர்சேஷன் போகும். அதுல முத்து அவர்கள் நிறைய விடயம் சொல்லியிருப்பாரு. இந்த ஜாக்லின் Soundariya இந்த வாரம் பண்ண கேவலமான ஒரு விடயம், அடுத்தது அருணோட போலித்தனம், விஷாலோட போலித்தனம், அன்ஷிதாவோட நடிப்பு மிருகத்தனம். ஆஹ் நான் தான் இப்படி சொல்றேன், அவர் டீசெண்டா அழகா சொல்லியிருப்பார், சரிங்களா? எல்லாத்தையும் குறும்படம் போட்டுட்டாரு. அப்ப மஞ்சரி அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க என்னன்னா, இந்த சௌந்தர்யாவுக்கு வந்து எடிட்டிங் டீம்ல ஒரு ஆள் இருக்கு, அதுக்கு தான் அந்த அம்மா உண்மையிலேயே அவங்க பேதான், சரிங்களா? அதாவது அவங்களுடைய குணம் வன்ம குணம்.
ஆனா அதெல்லாம் கவர் பண்றதுக்கு தான் ஓடி திரிகிறது, இப்படி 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 பாக்குறது, அந்த விடயங்கள் பண்றது. ஏன்னா ஆல்ரெடி ஷோக்கு வர முதலே ஏண்டா டேய் அப்படின்னு ஒருத்தன் வந்தான் போன சீசனுக்கு, அவன் வந்து எல்லாரையும் செட் பண்ணிட்டான். அப்ப எடிட்டிங் டீம்ல இருக்கவன் என்ன பண்ணுவான்னா, இந்த அம்மாவோட அந்த கேவலமான விடயங்களை ஒன் ஹவர் எபிசோட்ல காமிக்க மாட்டான். இது குயிட்டா பண்ணுதுன்னு ஏதோ கர்மம் பண்ணுது இல்ல, அதை மட்டும் கட் பண்ணி எடிட் பண்ணி போடுவான். இதை தீபக் அவர்களே சொல்லியிருப்பாங்க, அந்த கேமரா நம்ம எல்லாரையும் ஃபோக்கஸ் பண்றதை விட சௌந்தர்யா இருக்கிற பக்கம் தான் போகுது. ஏன்னா அப்பதானே பார்த்து பார்த்து எடிட் பண்ணலாம். இது நூறு விடயம் பண்ணிச்சுன்னா அதுல தொண்ணூற்றி ஒன்பது குப்பையா தான் இருக்கும். அப்ப அவன் தேடி எடுக்கணும் இல்லை எதை போடலாம்னு, அதான் நடந்திருக்கு. அப்ப மஞ்சரி அவர்கள் அந்த மீனிங்ல சொல்ல முத்து அவர்களும் சொல்லிட்டாரு, அதுதான் வழியில வேலை நடந்து கொண்டிருக்கும் இல்ல, அதாவது இந்த வீக் கூட வேலை பயங்கரமா நடந்து கொண்டிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கான்வர்சேஷன் பக்காவா இருந்துச்சு. Muthukumaran அவர்களும் மஞ்சரி அவர்களும் சௌந்தர்யாவோட பிஆர் டீமை வெளிச்சம் போட்டு காமிச்சுட்டாங்க. அந்த வீடியோக்கள் இப்ப பல பேருக்கு வைரல் ஆகி கொண்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து Goa Gang versus Raanav. உண்மையிலேயே இப்படிப்பட்ட விடயங்களை நம்ம இப்படிப்பட்ட நபர்களை வச்சே இருக்கக்கூடாது. ஸோ இந்த பிக் பாஸ் டீம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சொல்லப்போனா சௌந்தர்யா, அருண், ஜாக்லின் இந்த மூணுக்குமே ரெட் கார்டு இந்த வாரத்தில் டிசர்விங் தான். அப்படி இருக்கக்குள்ள நேற்று சில விடயங்கள் வருது, Raanav அவங்க மிரட்டி இருக்காங்க. அதாவது இப்ப ரவுடிகள் பண்ணுவாங்கல்ல படங்கள்ல வந்து ஒரு ஹீரோ வந்து ஏதாவது தட்டி கேட்டா இதுகள் வந்து பின்னுக்கு போய் மிரட்டும், என்னடா பண்ணுவியா, என்ன பேசுவியா, அந்த தோரணையில தான் நேற்று வந்து பண்ணாங்க. ஜாக்லின் ராயனை ஏற்றி விடுவாங்க, அவர் வந்து தான் ஹீரோ அப்படின்ற இதுல பண்ணுவாரு. அதான் நேற்று நடந்தது. ஒட்டுமொத்த தவறுமே கோவா கேங் மேலதான், Raanav மேல இல்லை. ஸோ இது மக்களுக்கு புரிஞ்சபடியாத்தான் இந்த கோவா கேங்கில் இருக்க யாருக்குமே ஓட்டு இல்லை. சரிங்களா? Raanav ரெண்டாவது இடத்துல இருக்காருன்னா அதற்கு காரணம் வந்து இந்த இதுகளோட புல்லிங். அவரை புல்லிங் பண்ண பண்ண அவருக்கு மக்கள் சப்போர்ட் அதிகரிச்சிருக்கு. அது இந்த இதுகளுக்கு புரியாது, ஏன்னா இது இது இல்லை இல்லை. பட் வட்டவ நான் சேது அண்ணா இடத்துல இருந்திருந்தேன் அந்த மூணையும் ரெட் கார்டை கொடுத்து வெளியில் அனுப்பியிருப்பேன். ஆனால் பார்ப்போம், கண்டிப்பாக மக்கள் செல்வன் வச்சு செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இது வந்து இந்த வீடியோவில் நான் பேச வந்த விடயங்கள் மக்களே. வட்டவ இப்பயும் ஒரு சகோதரியோட பேசியிருந்தேன். அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இப்படியான வன்மம் நிறைந்த மனிதர்கள், வன்மமான விடயங்கள், இதையும் தாண்டி இந்த ஷோ பார்க்க ஒரே ஒரு காரணம் முத்து, அந்த மனிதருக்காகத்தான் எங்களோட குடும்பமே இந்த Bigg Boss எட் தமிழை பார்க்குதுன்னு சொன்னார்கள். ஸோ இதுலேயே மக்கள் யார் பக்கம் இருக்காங்க, யாருக்காக பார்க்குறாங்க அப்படி என்பதை ஒவ்வொரு நாளுமே மக்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக முத்துக்கான நியாயம், அதாவது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஓட்டு பிக் பாஸ் செட்டில் ஒருத்தருக்கு வந்தேன்னா இந்த வாரம் தான் அது முத்துக்குமரனுக்கு தான். அவரை ஃபர்ஸ்ட் சேவாங்க சேவா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், நம்புறேன். அதை பற்றி ஆஃபீஷியல் அப்டேட்க்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.